Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தமிழகத்தில் நல்ல ஆட்சி அமைந்திருந்தால் நெல் கொள்முதல் முறையாக நடந்திருக்கும் என பாஜக மாநில தலைவர் nainar nagendran தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் நடைபெறுகின்ற ஆட்சியினுடைய குறைகளை சுட்டிக்காட்டுவதற்காகவும், தஞ்சாவூரில் பாதிக்கப்படுகின்ற நெற்பயிர்களை போய் பார்த்து விவசாயிகளுக்கு ஆறுதல் கூறவும், அவர்கள் 17% ஈரப்பதம் நெல்லுக்கு 22% உயர்த்திக்கிறதுக்கு மத்திய அரசு குழுவை அனுப்பியிருக்கிறது. அதையும் பரிந்துரை செய்வதற்காகவும் இன்றும் நாளையும் சுற்றுப்பயணத்தில் செய்வதற்காக போகிறோம். ஒரு நல்ல ஆட்சியாக இருந்தால் இதுக்கு முன்னாடியே அவங்க என்ன பண்ணுங்க, அவ்வளோத்தையும் உடனடியாக கொள்முதல் பண்ணி அதை அந்தந்த உணவு கிட்டங்களை வந்து அடைச்சிருக்கணும். ஆனால் இன்றைக்கி என்னென்னா அதிலே ரொம்ப காலதாமதம் ஏற்படுது. அதிலே ஒரு மூட்டைக்கு 40 ரூபா கமிஷன் கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆக இதை அரசாங்கம் வந்து சரியான முறையில் கையாளவில்லை என்பது தான் நம்முடைய குற்றச்சாட்டு. திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்கவே ஆளுங்கட்சியினர் தான் எல்லா கல் குவாரியிலுமே ஒரு லாரிக்கு இவ்வளோ அப்படிங்கிற மாதிரி எல்லா மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட மந்திரிகள் அதில் ஈடுபடுவதாக தான் குற்றச்சாட்டு எல்லா இடத்துலையுமே அது பரவலாகவே இருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.